வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை சதயம், பிறகு பூரட்டாதி. இன்றைய திதி மதியம் இரண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை தசமி, பிறகு ஏகாதசி. இன்றைய யோகம் மரண யோகம். நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ஆயில்யம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு குருவோட நட்சத்திரத்துல லாபஸ்தானத்துல இருந்து குரு பகவான் இரண்டாவது இடத்துல இருக்கிறது சிறப்பு. நண்பர்களோட சந்திப்பு இன்னைக்கு இருக்கும். அவர்களால சில நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பண வரவுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. எல்லாமே நல்லபடியா நடக்கும். ஷேர் மார்க்கெட்ல முதலீடு செஞ்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அலுவலகத்திலையும் மேலதிகாரிகள் உங்களுக்கு நல்ல இணக்கமா இருப்பாங்க. பெண்களுக்கு தைரியம் ரொம்ப குறைவா இருக்குங்க. உடல்நிலையிலையும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. மாணவர்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு யாரையும் நம்பி எந்த காரியத்திலையும் யோசிக்காம இறங்காம எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு செய்யறது நல்லது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சில தேவையில்லாத விஷயங்களால மன உளைச்சல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு திடீர் வாகன பழுதுகள் ஏற்படலாம். பிரயாணங்களால வீண் விரயங்கள் ஏற்படலாம். உடல்நிலையிலையும் கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லாம சோம்பேறித்தனமா இருக்குங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க கலைமகளா வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நினைச்ச காரியங்களை நினைச்சபடி நடத்தி முடிப்பீங்க. வழக்குகள் ஏதாவது இருந்தா உங்களுக்கு வெற்றிகரமான சாதகமான சூழல்கள் இருக்குங்க. வீடு மாற்றம், வாகன மாற்றம் சிலருக்கு ஏற்படலாம். சிவப்பு நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சுந்தரேஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நம்ப முடியாத சில விஷயங்கள் நடக்கும். மனசுல ஏதாவது ஒன்ன பத்தி சிந்தனையிலேயே இருப்பீங்க. சிலரோட வார்த்தைகள் உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்கலாங்க. கொடுத்த வாக்க கூட நிறைவேற்ற முடியாத சூழல்கள் இருக்கும். பணத்தை பற்றிய கவலைகள் நீங்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியும் குருவும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதும் சிறப்பு. என்னதான் ராசி அதிபதி எட்டாவது இடத்துல இருந்தாலும் சந்திரன் ராசி அதிபதியான சுக்கிரனுக்கு மூன்றாவது இடத்துல இருக்கிறதுனால எல்லா காரியங்களுமே நல்ல விஷயங்களா நடக்குங்க. புதிய தொழில் வியாபார ஒப்பந்தங்கள் செய்துக்கிறதுக்கு இது நல்ல நேரமா இருக்கு. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளை நடத்தலாம். வீடு கட்டுறது, வாங்குறது அல்லது பண முதலீடுகள் செய்யறது ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுக்கெல்லாம் நல்ல ஏற்றமான நாளா இருக்குதுங்க. சிறப்பான விஷயங்கள் இன்னைக்கு நல்ல முறையில நடக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு வாழ்க்கையில பல நல்ல காரியங்களை ஆரம்பிச்சீங்கன்னா நல்லபடியா முடியக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு பேசி பேசியே காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சுந்தரேஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த காரியத்தை செய்யறதா இருந்தாலும் அதை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு செய்யறது நல்லதுங்க. கவனத்தோட இருக்கணும். தேவையில்லாத அலைச்சல்களும் குழப்பங்களும் இருக்கும். சில விஷயங்கள் இழுபறியாதான் இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த முயற்சிகள் எதுவா இருந்தாலும் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. உடல் நலமும் சிறப்பா இருக்கும். குடும்ப கௌரவத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. மனசுல இருந்த கவலைகள்லாம் தீரும். குடும்பம் அமைதியா நடக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லதுங்க. எந்த காரியத்தையும் பதட்டப்படாம கவனத்தோட செய்யுங்க. நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலைகள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்க. இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா இளம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஆறு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இரண்டாம் அதிபதியான சந்திரன் இன்னைக்கு ஒன்பதாவது இடமான பாக்கியஸ்தானத்துல குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. பாக்கியங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. அன்றாட வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனா ராசி அதிபதியான புதனுக்கு சந்திரன் நான்காவது இடத்துல இருக்கிறதுனால எந்த ஒரு புதிய முயற்சிகளையும் இன்னைக்கு ஒரு நாள் தவிர்க்கிறது நல்லது. புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுறது இதுல எல்லாம் கொஞ்சம் கவனத்தோட எச்சரிக்கையா இருக்கணும். பெண்களுக்கு யாருக்கிட்டையும் தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்திடுங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க கல்யாண முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கொஞ்சம் உடல்நிலையில தொந்தரவுகள் இருக்குதுங்க. எதிர்பாராத செலவும் உறவினர்களால தொல்லைகளும் இருக்கும். பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. வீட்டுல உள்ளவங்களை அனுசரிச்சு போங்க. தேவையில்லாம கோபப்படுறத தவிர்த்திடுங்க. இளஞ்சிவப்பு நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பேச்சுல சாதுரியமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. அரசாங்க அனுகூலம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் எந்த ஒரு இழுபறியும் இல்லாம சுலபமா முடியும். வேலைகள்லயும் முழு ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. பண புழக்கமெல்லாம் சரளமா இருக்குங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல பக்தி அதிகமா இருக்குங்க. தர்ம சிந்தனையோட செயல்படுவீங்க. உதவின்னு யார் வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சு சந்தோஷப்படுவீங்க. தெய்வ காரியங்கள்ல ரொம்ப ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் பொறுமையோட நடந்துக்கிறது நல்லதுங்க. வீண் விவாதங்கள் செய்யாதீங்க. யாருக்கிட்டையும் சண்டை சச்சரவுல ஈடுபடாம அமைதியா இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லதுங்க. கொஞ்சம் உடல்நிலையிலையும் கவனத்தோட இருக்கணும். தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. பெண்களுக்கு அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாதீங்க. மனசை அமைதியா வச்சுக்கோங்க. வீட்டுல உள்ளவங்களை அனுசரிச்சு போறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு முயற்சிகள் வெற்றி அடையும். நல்ல புத்திசாலித்தனமும் நேர்மையும் இருக்கும். காலை பொழுதுல கலக்கத்தை கொடுத்த விஷயம் மத்தியானத்துக்கு மேல சிறப்பா முடியுங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு முன்னோர்களை வழிபடக்கூடிய நல்ல நாளா இருக்குது. முன்னோர் வழிபாடு செய்யுங்க. புதிய முயற்சிகளை இன்னைக்கு தொடங்குனீங்கன்னா சிறப்பா வெற்றியடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. இன்னைக்கு தெய்வ தரிசனம் சிலருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க நடராஜரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ரொம்ப பொறுப்பா நடந்துக்கிருவீங்க. அடுத்தவங்க சொல்லுக்கு கட்டுப்பட்டு நீங்க நடக்கிறதுனால உங்களோட மதிப்பும் மரியாதையும் கூடுங்க. சிலர் பொது வாழ்க்கையில புகழ் பெறக்கூடும். நண்பர்களோட உதவியும் ஆறுதலும் இன்னைக்கு உங்களை சங்கடங்கள்ல இருந்து காப்பாற்றும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பெற்றவர்கள் கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. சிலருக்கு காரிய தடைகள் ஏற்படலாம். எடுத்த விஷயத்த சீக்கிரம் முடிக்க முடியாம மனசுல கொஞ்சம் பதட்டமான நிலை இருக்கும். பண பற்றாக்குறை இருக்காது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறதும் குரு பகவான் இரண்டாவது இடத்தை பார்க்கிறதும் சிறப்பு. இன்னைக்கு நல்ல அதிர்ஷ்டமான நாளா இருக்குங்க. ஷேர் மார்க்கெட்டு, கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள்லாம் நல்ல லாபத்தை கொடுக்கும். பண கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து தாராளமா பண வசதி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழில்களும் சிறப்பா நடந்து நல்ல வருமானம் கிடைக்குங்க. அலுவலகத்திலையும் முன்னேற்றமான சூழல் இருக்கும். பெண்களுக்கு குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கும். சுப காரியங்கள் குடும்பத்தில் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். உடல்லையும் நோய்கள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு எதிர்காலத்துக்கு தேவையான வசதிகளை இப்பவே அடையிறதுக்குரிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய பொறுமைக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. மக நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல வேண்டாத நினைவுகள் இருக்கலாம். எதையோ இழந்தது மாதிரி வெறுமையா உணர்வீங்க. உடல் நிலையிலையும் சிலருக்கு அஜீரண கோளாறுகள், நெஞ்சு எரிச்சல் போன்ற தொந்தரவு வரலாம். உணவுல கொஞ்சம் கட்டுப்பாடோட இருக்கிறது அவசியங்க. அன்றாட வாழ்க்கைக்கு எந்த குறையும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க சாமுண்டீஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடந்து நல்ல பலன்களை கொடுக்கும். போட்டி பொறாமைகள் விலகும். எதையுமே சமாளிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்குங்க. எதிரிகள் கூட உங்ககிட்ட அடங்கி போயிருவாங்க. வேலை இடத்துல சுமூகமான சூழல்கள் இருக்கும். குடும்ப அந்தஸ்துக்கு எந்த குறையும் இருக்காது. பணப்புழக்கம் எல்லாம் சரளமாகவே இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கொஞ்சம் கவனக்குறைவு இருக்குங்க. மனசு எதையாவது கற்பனை செஞ்சுக்கிட்டு தேவையில்லாத பதட்டத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் ஆறாவது வீட்டுல குருவோட நட்சத்திரத்துல இருந்து ராசிய குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. கொடுத்த வாக்க காப்பாத்த முடியுங்க. பேச்சுல ஒரு இனிமை இருக்கும். பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. யாரு மனசையும் புண்படுத்தாம பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. தனஸ்தானாதிபதியான சுக்கிரன் நாலாவது இடத்துல பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. வாகன யோகம் கிடைக்குங்க. பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமையும் குடும்பத்துல வருமானமும் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் உங்களோட நிலையில உயரும்படியான சூழல்கள் இப்ப கிரக நிலைகள்ல சிறப்பா இருக்குதுங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்குங்க. பேச்ச குறைச்சு செயல்கள்ல ஈடுபடுறது நல்லது. தொழில் ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராதீங்க. குடும்ப விஷயங்களையும் மூன்றாவது நபரோட தலையீட்டை தவிர்க்கிறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு புது தைரியத்தையும் தெம்பையும் கொடுக்கும். மன பிரச்சனையோ அல்லது பண பிரச்சனைகளையோ சுலபமா சமாளிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மன உறுதி அதிகமா இருக்கும். எதுலையுமே ஒரு நம்பிக்கை உண்டாகும். உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல்நல குறைவு சிலருக்கு ஏற்படலாம். சிலருக்கு வீட்லயோ அல்லது வெளியிடங்களிலேயோ தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி சூழல்கள் இருக்குங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம அமைதியா போயிருங்க. வேலைகள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துல குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதும் சிறப்பு. என்னதான் பிரச்சனைகள் பெருசா இருக்கிற மாதிரி தோணுனா கூட ஏதாவது ஒரு வகையில அதுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. பாக்கியஸ்தான அதிபதியான புதன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறதுனால நடக்கிற எல்லாமே உங்களுக்கு நன்மையாதான் நடக்கும். பண பற்றாக்குறை இருக்காது. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் தீரக்கூடிய நாளாதான் இருக்கு. பெண்களுக்கு இன்னைக்கு நல்ல புத்திசாலிகளா பணம் சம்பாதிக்கிறதுல கெட்டிக்காரர்களா இருப்பீங்க. பிறருக்கு கொடுத்து உதவக்கூடிய குணம் இருக்குங்க. மாணவர்களுக்கு எதுலையுமே திருப்தி இல்லாத நிலை இருந்தா கூட உறவினர்கள் கிட்ட ரொம்ப இணக்கமா நடந்துக்கிருவீங்க. தேவையில்லாத வார்த்தைகளை பேசாம வார்த்தைகள்ல கவனத்தோட செயல்படுவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலைகள்ல கொஞ்சம் பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. யாரையுமே எடுத்தெறிஞ்சு பேசாம எல்லார்கிட்டையும் அனுசரிச்சு போறது நல்லது. முரட்டுத்தனமான செயல்கள்ல ஈடுபடாதீங்க. பண பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. மனசுல இருந்த சுமையும் கவலையும் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதார வளர்ச்சி மன நிறைவு கொடுக்கும். விலை உயர்ந்த பொருட்களை சிலர் வாங்குவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க நந்தகுமாரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல அமைதியான சூழல் இருக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல சிறப்பான வருமானம் இருக்குங்க. சிலர் கோயில் திருப்பணிகள்ல ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பாக்யாதிபதியான சந்திரன் சுகஸ்தானமான நான்காவது இடத்துல இருந்து குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் குரு ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. சுப கிரகங்கள் எல்லாம் வலுவான நிலையில இருக்கிறதுனால என்னதான் ராசி அதிபதி நீச்சம் பெற்ற நிலையில இருந்தா கூட பண பற்றாக்குறை இருக்காதுங்க. குடும்ப ஸ்தானாதிபதி பரிவர்த்தனை நிலையில இருக்கிறதுனால குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலையும் நல்லா இருக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய நல்ல சூழல்கள் இருக்குதுங்க. பண பற்றாக்குறை இருக்காது. பொருளாதாரத்திலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு நல்ல வருமானம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. நண்பர்களோட ஒத்துழைப்பும் சிறப்பா இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க நந்தகோபாலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பம் நல்லா செழிப்பா இருக்குங்க. தொழில் மேன்மையும் தன விருத்தியும் இருக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உதவி மனப்பான்மை இருக்கும். தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரிய மனிதர்களோட நட்பும் ஆதரவும் உங்களுக்கு இருக்குங்க. பொது வாழ்க்கையில அதிக நாட்டம் இருக்கும். கவலைகள் எல்லாம் மறைந்து நிம்மதியான மனநிலை இருக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க ஹரிஹரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளிவட்டார பழக்க வழக்கம்லாம் நல்லா இருக்கும். யாருக்கிட்டையுமே ஒரு கருணை உள்ளத்தோட நடந்துக்கிருவீங்க. கடமை உணர்வு அதிகமாக இருக்குங்க. பண பற்றாக்குறை இருக்காது. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பிங்க். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியான குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதும் சிறப்பு. குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் வந்த சுவடு தெரியாம மறையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்தார் உங்ககிட்ட அனுசரணையா நடந்துக்கிருவாங்க. பண விஷயங்கள்ல இருந்த கவலைகள் நீங்கும். வண்டி வாகனங்களால அல்லது அசையும் அசையா சொத்துக்களால வருமானம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. குடும்பத்துல இருந்த குளறுபடிகள் நீங்கும். மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். மாணவர்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்குங்க. உங்களோட பொறுப்புகளை உணர்ந்து இன்னைக்கு செயல்படுவீங்க. மனசுல இருந்த தடுமாற்றங்கள் நீங்கி தைரியமான சூழல் இருக்கும். மூல நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு விதமான கலக்கம் இருக்குங்க. உங்களுடைய கவனக்குறைவால சில தொந்தரவுகள்ல நீங்க மாட்டிக்கிறலாம். எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. சிலரோட அலட்சிய போக்கு மனசுக்கு சங்கடத்தை கொடுக்கலாம். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல தீர்ப்பு வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எடுத்த காரியங்கள் வெற்றியோட முடியும். அலுவலகத்துல நிம்மதியான சூழல் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடேசனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஏதாவது ஒரு பதட்டமான சூழல்லையே இருப்பீங்க. மனசு குழப்ப நிலையில இருக்குங்க. வீட்டு விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராதீங்க. குடும்பத்தார் கூட அனுசரிச்சு போறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்துல குருவோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவான் ராசியை பார்க்கிறது சிறப்பு.
ராசிய நீச்சம் பெற்ற நிலையில இருக்கிற செவ்வாய் பார்க்கறதுனால உடன்பிறப்புகள் கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு தாங்க போகணும். அவங்க உங்களை புரிஞ்சு நடந்துக்கிறது கஷ்டம். குடும்ப உறவினர்கள் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோட இருங்க. எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியா முடியும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பெண்களுக்கு குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண நெருக்கடி எதுவும் இருக்காது. எந்த விஷயத்தையும் ஈஸியா சுலபமா சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில அதிக உழைப்பு தேவைப்படுங்க. ஆசிரியர்களை அனுசரிச்சு போறது நல்லது. பெற்றவர்களை புரிஞ்சு நடந்துக்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடேசனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். விலை உயர்ந்த பொருட்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. முக்கியமான ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்குங்க. மறதி அதிகமாக இருக்கும். குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயமும் உங்களுக்கு பெரிய அளவுல நன்மையை கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பண பிரச்சனை எதுவுமே இருக்காது. உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். குடும்ப வருமானம், ஒற்றுமை எல்லாமே நல்லா இருக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. உயரமான இடங்கள்ல வேலை செய்யறவங்க, கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யறவங்க எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. ராசி அதிபதியோட இணைந்து சந்திரன் இருக்கிறது. மனசுல ஒரு விதமான தடுமாற்றங்கள் இருக்குங்க. உங்க முன்னேற்றத்துக்கு அது தடையா கூட இருக்கலாம். எந்த விஷயத்திலையும் கவனத்தோட ஈடுபடுறது நல்லது. புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாதீங்க. தொழில்ல இப்ப இருக்கிற மாதிரியே சுமூகமா நடத்திக்கிட்டு போனாவே போதும். குடும்பத்துல சிலருக்கு பிரச்சனைகள் வரலாம். கோபதாபத்துல பேச்சுக்கள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. முன்கோபத்தை தவிர்க்கிறது நல்லது. பெண்களுக்கு குடும்பத்தாரோட அமைதியா நடந்துக்கிறீங்க. விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. மாணவர்களுக்கு முயற்சிகளை முழுமையா செய்யறது நல்லதுங்க. எதையுமே அரைகுறை மனசோட செய்யாதீங்க. யோசிச்சு செய்யறது நல்லது. கல்வியில கவனம் செலுத்துங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் தயக்கமும் பயமும் இல்லாம தடால்னு முடிவெடுக்காம யோசிச்சு செயல்படுறது நல்லதுங்க. காரிய தடைகள் ஏற்படலாம். பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
சதய நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். வட்டி தொழில் செய்யறவங்களுக்கு லாபகரமான நாளா இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்குங்க. தர்ம காரியங்கள்ல ஈடுபாடு அதிகமா இருக்கும். சிலர் ஆலய திருப்பணிகள் செய்வதற்குரிய அமைப்பு இருக்கு. முன்னோர் வழிபாடு செய்வீங்க. எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிச்சு மன நிறைவோட இருக்கக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல இருந்து ராசி அதிபதி பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது சிறப்பு. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லதுங்க. தொழில் தொடங்கும் ஆர்வத்தை கொஞ்சம் கட்டுக்குள்ள வச்சுக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட செயல்படுறது நல்லது. குடும்பத்தார்கிட்ட தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம விட்டு கொடுத்து போறது நல்லது. பண விஷயங்கள்ல கவனத்தோட இருங்க. பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. பெண்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு ஏற்றமான நாள்னே சொல்லலாம். சுப காரியங்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மங்கள காரியங்கள் வீட்டுல நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கு. மாணவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாள்னே சொல்லலாம். விளையாட்டு போட்டிகள்ல வெற்றிகளை குவிப்பீங்க. அரசாங்க சலுகைகள் சிலருக்கு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்குங்க. காரிய தடைகள் நீங்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகா கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால சில நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான அமைப்பு இருக்கு. நண்பர்கள் வீட்டு விசேஷங்கள்ல கலந்துக்கிருவீங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் விலகுங்க. உங்கள் கனவுகள் பழிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பிள்ளைகள் உங்க பேச்சை கேட்டு நடந்துக்கிருவாங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளிவட்டார பழக்க வழக்கமெல்லாம் நல்லாவே இருக்கும். வெளிநாட்டு தொடர்பு ஏற்படுங்க. பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிறீங்க. பேச்சுல ஒரு பக்குவம் தெரியும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.